அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அகல்யை சாப விமோசனம் ஆயிற்று. அங்கிருந்து விஸ்வாமித்திர முனிவர் ராமலக்ஷ்மணரோடு கூடினவராக வடகிழக்கு திசை நோக்கி போய் ஜனகருடைய யாகசாலையை வந்தடைந்தார். அப்பொழுது ராமர் முனிவரை பார்த்து, மகாத்மாவான ஜனகருடைய யாக ஏற்பாடுகள் மிகவும் சிறப்பாக விளங்குகிறது. பல தேசங்களைச் சேர்ந்தவர்களும் வேதம் ஓதுவதில் மிகவும் புகழ்பெற்றவர்களுமான அந்தணர்கள் ஆயிரக்கணக்காக இங்கே கூடியிருக்கிறார்கள். முனிவர்களின் பர்ணசாலைகளும் அநேக வண்டிகளில் நிறைக்கப்பட்ட சாமான்களுடன் காணப்படுகின்றன. சுவாமி, நாம் எங்கு தங்குவோம்? நமக்கு தங்குமிடம் எதுவோ அதை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். ராமர் சொன்னதை கேட்ட விஸ்வாமித்திரர் ஜனக்கூட்டம் இல்லாததாகவும் சுத்தமாயும் தண்ணீர் வசதி உள்ளதுமான ஒரு இடத்தில் தங்குமிடத்தை ஏற்படுத்தி கொண்டார். ஜனக மன்னரும் விஸ்வாமித்திரர் வந்திருப்பதை அறிந்தார். மதிப்பிற்குரிய தன்னுடைய புரோகிதர் சதானந்தரோடு முனிவர்க்குரிய மரியாதைகளோடு விரைவில் முனிவரை எதிர்கொண்டு சென்றார். கூட சென்ற மகான்களாகிய ரித்துக்குகளும் அர்க்கியத்தை எடுத்துக்கொண்டு ராமருக்கு முறைப்படி மந்திரமோதி கொடுத்தார்கள். ஜனகருடைய அந்த உபசாரங்களை பெற்றுக்கொண்டு விஸ்வாமித்திரர் அரசருடைய நலன்களையும் யாகம் இடையூறு இல்லாமல் நடந்தேறுவது பற்றியும் விசாரித்தார். பிறகு புரோகிதர் சதானந்தர், ரித்துக்குகள் மற்ற முனிவர்கள் இவர்களையும் விசாரித்துவிட்டு எல்லோருடனும் ஆனந்தமாக அங்கே சேர்ந்து இருந்தார். பிறகு ஜனக மன்னர் கைகூப்பி விஸ்வாமித்திரரை பார்த்து, பகவானே, தாங்கள் இந்த முனிவர்களோடு ஆசனத்தில் அமர வேண்டும் என்றார். முனிவர் அமர்ந்த பின்பு புரோகிதர் சதானந்தரும் ரித்துக்குகளும் மந்திரிகளும் அரசனும் அவ்விதமே உட்கார்ந்தார்கள். இந்த புரோட்டோகால் பார்க்கணும். விஸ்வாமித்திரருக்கு பெரிய முதல் மரியாதையை கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு ஜனகருடைய புரோகித் குரு ராஜகுரு சதானந்தர், அதற்கு பிறகு ரித்துக்கள், அதற்கு பிறகு மந்திரிகள், கடைசியாக அரசன் அவ்விதமாக உட்கார்ந்து கொண்டார்கள். மன்னர் நாலா பக்கமும் வீற்றிருக்கின்ற எல்லாரையும் பார்த்து ஒரு முறை பார்த்துவிட்டு விஸ்வாமித்திரரை பார்த்து, சுவாமி, என்னுடைய யாக ஏற்பாடுகளெல்லாம் தேவர்களால் செய்யப்பட்டன. தங்களை இங்கே பார்த்ததால் நான் யாகத்தினுடைய பயனை அடைந்து விட்டேன். முனிவர்களோடு என்னுடைய யாக பூமியை தாங்கள் அடைந்ததால் நான் கோரியதையெல்லாம் நிறைவேறியவனாக ஆகின்றேன். உங்கள் ஆசியையும் அடைந்தவனாக ஆகின்றேன். இந்த யாகம் முடிவு பெற இன்னும் 12 நாட்கள் இருக்கின்றது என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். பிறகு அவிர்பாகத்தை கோரும் தேவர்களை தாங்கள் காணப்போகிறீர்கள் என்று ஜனகர் சொன்னார்.
இவ்வாறு ஜனகர் சொல்லிவிட்டு மகிழ்ச்சி கொண்ட முகத்தோடு கைகூப்பிக் கொண்டு முனிவரை வணங்கி மறுபடியும் அவரை பார்த்து, முனிவர் பெருமானே, யானை சிங்கம் இவைகளை ஒத்த நடையழகு உள்ளவரும், வேங்கை காளை இவைகளை ஒத்த உடல் வலிமை பெற்றவர்களும், தாமரை இதழ் போன்ற அகன்ற கண்கள் உடையவர்களும், கத்தி வில் அம்புரா துணி இவைகளை தரித்தவர்களும், அழகில் அஸ்வினி தேவர்கள் போல உள்ளவர்களும், விண்ணுலகிலிருந்து பூமியில் வந்திருக்கும் தேவர்களைப் போல் உள்ளவர்களும், உடும்புத்தோலால் செய்யப்பட்ட விரல் முடி உள்ளவர்களும், ஜில்பா குடுமி உடையவர்களும், கார்த்திகேய கடவுள் போல் வலிமை படைத்தவர்களும், அழகிலும் ஒளியாலும் மனிதர்களின் கண்களையும் மனத்தையும் பறிப்பவர்களும், என்னையும் என் குலத்தின் பெருமையையும் உயர்த்துவதற்கு இவ்விடம் வந்திருப்பவர்களும், ஸ்ரீ நாராயண கடவுள் போல ஆண்மையுற்றவர்களுமான இவர்கள் இரண்டு பேரும் எப்படி கால்நடையாக இங்கு வந்தனர்? முனிவரே, இவர்கள் யாருக்காக எந்த காரியத்தை உத்தேசித்து இவ்விடம் வந்தார்கள்? இதையெல்லாம் எனக்கு மனமிசைந்து அருள வேண்டும். புகழ்பெற்ற ஆயுதங்களை தரித்த சந்திரசூரியர் போல விளங்கும் இவர்கள் நடை உடை பாவனைகளில் ஒத்தவர்களாக விளங்குகிறார்கள். இவர்கள் யாருடைய புதல்வர்கள் என்பதை நான் கேட்டறிய விருப்பப்படுகிறேன் என்று கேட்டார். ஜனகர் இவ்வாறு மொழிந்தவுடன் முனிவர் அவர்கள் இருவரும் தசரத மன்னரின் புதல்வர்கள் என தெரிவித்தார். அதன் பிறகு சித்தாசிரமத்தில் வசித்ததையும் அரக்கர்களை கொன்றதையும் விஷால நகரத்தை பார்த்ததையும் அகல்யைக்கு சேவை அளித்ததையும் கௌதமரோடு அந்த அம்மாள் கூடி வாழ்வதையும் யாத்திரை சுகமாக நடைபெற்றதையும் அந்த பெரிய வில்லின் தன்மையை கண்டறிய வந்திருப்பதாகவும் சொல்லிவிட்டு விஸ்வாமித்திரர் மௌனமாக இருந்தார். அந்த சமயம் கௌதமருடைய புதல்வர் சதானந்தர் தனது தாய் தந்தையரை பற்றி விசாரிப்பது, ராமருக்கு விஸ்வாமித்திரத்தின் சரித்திரத்தை சொல்வது தொடர்ந்து வருகிறது. ஜனக மன்னருடைய புரோகிதரும் கௌதம முனிவருடைய மூத்த புதல்வருமான சதானந்தர் விஸ்வாமித்திரர் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியமடைந்தார். அந்த சதானந்தர் சுகமாக சாய்ந்து கொண்டு உட்கார்ந்திருக்க வந்த இரண்டு ராஜகுமாரர்களையும் பார்த்து, புகழ்பெற்ற என் தாய் இந்த ராஜகுமாரரால் பார்க்கப்பட்டாளா? எல்லோராலும் வணங்கத் தகுந்த இந்த ஸ்ரீராமரை என் தாய் கந்த மூலங்களால் பூஜை செய்தாளா? என் தாய்க்கு விதிவசத்தினால் ஏற்பட்ட சம்பவங்களையும் முற்காலத்தில் நடைபெற்ற விஷயங்களையும் ராமருக்கு எடுத்து உரைக்கப்பட்டதா? என் தந்தையால் ஸ்ரீராமர் பூஜிக்கப்பட்டாரா? என் தந்தையுடன் ஸ்ரீராமர் சம்பாஷணைகள் நடத்தினாரா என்று வினவினார். சதானந்தர் கேட்ட இந்த கேள்விகளை கேட்ட விஸ்வாமித்ரர் சொல்வன்மை படைத்தவர். அவரை பார்த்து, முனிவரே, ராமரிடம் சொல்ல வேண்டியது எதுவோ அது எதுவும் விடப்படவில்லை. ஜமதக்னி முனிவரோடு ரேணுகாதேவியைப் போல உமது தாய் அகல்யையும் கௌதமரோடு கூடி வாழ்ந்து வருகிறாள் என்று சொன்னார். இதை கேட்டவுடன் சதானந்தர் மிகவும் மனமகிழ்ச்சி உற்றவனானார். ஸ்ரீராமரை பார்த்து, ஏ புருஷோத்தமனே ராமா, உம்முடைய வரவு மிகவும் மகிழ்ச்சி தருகிறது. இந்த மாமுனிவரான விஸ்வாமித்திரரை முன்னிட்டு கொண்டு தாங்கள் இவ்விடம் வந்திருப்பது அடியோங்களுடைய பாக்கியமாகும். இந்த விஸ்வாமித்திரரோ நினைப்பதற்கரிதான செயல்களை உடையவர். அவருடைய தவ வலிமையினால் பிரம்ம ரிஷியாக ஆனவர். இணையற்ற ஒளி பொருந்தியவர். தங்கள் நன்மையின் பொருட்டே இவரை தாங்கள் அடைந்திருக்கிறீர். ராமா, மிகவும் கடுமையான தவத்தை புரிந்த இந்த குச்சிகர் புதல்வர் தகப்பனாரது ஸ்தானத்திலிருந்து தங்களை பாதுகாத்து வருகிறார் என்பதால் தாங்கள் உலகத்தில் பெரிய பாக்கியத்தை அடைந்தவராக ஆகின்றீர்கள். இந்த விஸ்வாமித்திரரது சக்தி எவ்விதமானது என்பதை நான் நடைபெற்றவாறு கூறுகின்றேன். நான் சொல்வதற்கு செவிதாய்த் தருள்வீராக. இந்த விஸ்வாமித்திர முனிவர் எல்லா கலைகளையும் கற்று ஜனங்களுக்கு நன்மையை செய்கின்றவராகி தர்ம நெறி தவறாதவராய் நீண்ட காலம் அரசராக இருந்து வந்தார். இவருடைய வம்சாவளியை சொல்லுகிறேன், கேளும். பிரம்மாவின் புதல்வர் குஷன், குஷனுடைய புதல்வர் குஷநாபர், குஷநாபருடைய புதல்வர் காதி, காதியின் புதல்வர் தான் இந்த விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் அரசனாக அமைந்து பல்லாயிரம் ஆண்டுகள் ராஜ்யபாரத்தை ஏற்று வந்தார். ஒரு சமயம் ஒரு அக்ஷௌகிணி என்று சொன்னால் 21,870 ரதங்கள், 21,870 யானைகள், 65,510 குதிரைகள், 1,09,350 காலாட்படை இவைகளை கொண்டது ஒரு அக்ஷௌகிணி என்று சொல்லப்படும். ஒரு சமயம் அக்ஷௌகிணி என்ற சேனையை எண்ணிக்கையை கொண்டுள்ள தனது சேனைகளை ஒன்றாக சேர்த்து விஸ்வாமித்திரர் உலகத்தை சுற்றி கொண்டு வந்தார். அவ்வாறு சுற்றும் பொழுது பல நதிகள், மலைகள், காடுகள், நகரங்கள் இவைகளெல்லாம் சுற்றி கொண்டே பலவிதமான புஷ்பங்கள், பழங்கள் இவைகளெல்லாம் நிறைந்ததும் சித்தர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள் இவர்களாலும் அந்தணர்களாலும் காயக்லேசம் செய்யும் தவசைகளாலும் சூழப்பெற்ற வசிஷ்ட முனிவரோடு ஆசிரமத்தை வந்து அடைந்தார். அந்த வசிஷ்டருடைய ஆசிரமமானது அவருக்கு பிரம்மலோகம் போல காணப்பட்டது. மிகவும் வலிமை பொருந்தியவரான யாவராலும் கொண்டாடப்பட்ட அந்த விஸ்வாமித்திரர் மந்திரங்களில் தேர்ச்சி பெற்ற அந்த வசிஷ்டரை பார்த்து ஆனந்தம் கண்டு வணக்கத்தோடு அவருடைய அடிகளில் பணிந்தார். வசிஷ்டர் அவருக்கு ஒரு ஆசனத்தை அமரச் செய்து அவரை உபசரித்து அவரது வரவினால் மிகவும் சந்தோஷமடைந்ததாக தெரிவித்தார். பிறகு முறைப்படி அவருக்கு பழம், கிழங்கு முதலியவைகளை அளித்தார். வசிஷ்டமிலிருந்து அந்த மரியாதைகளை பெற்றுக்கொண்ட மன்னனும், அதாவது விஸ்வாமித்திரர், வசிஷ்டருடைய தவம், அக்னிஹோத்திரம், சீடர்கள், இவைகளை பற்றியெல்லாம் விசாரித்து தெரிந்து கொண்டார். வசிஷ்டரும் அரசனை பார்த்து எல்லாம் க்ஷேமமாக உள்ளது என்று தெரிவித்தார். அப்பொழுது சுகமாக ஆசனத்தில் வீற்றிருக்கும் விஸ்வாமித்திரர் அரசனை பார்த்து, பிரம்மாவின் புதல்வரான வசிஷ்டர், அரசனே, நீர் சௌக்கியமாக இருக்கின்றீரா? குடிகளை தர்ம வழியில் மகிழ்வித்து கொண்டு நியாயமான வழியில் பொருள் சம்பாதித்தல், அதை பெருக்குதல், அதை காப்பாற்றுதல், அதை நல்வழியில் செலவழித்தல், இந்த நான்கு வகையான வழிகளில் குடிமக்களை காத்து வருகின்றீரா? உம்முடைய வேலைக்காரர்கள் நன்றாக போஷிக்கப்படுகின்றார்களா? அவர்கள் யாவரும் உமது கட்டளைக்கு உட்பட்டு நடக்கின்றார்களா? உமது பகைவர்கள் உம்மால் ஜெயிக்கப்பட்டார்களா? உம்முடைய சதுரங்க சேனைகள், உமது நண்பர்கள், பொருள்கள், உமது மக்கள் யாவரும் க்ஷேமமாக இருக்கிறார்களா என்றெல்லாம் கேட்டார். வசிஷ்டரால் இவ்வாறு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் அவரிடம் மதிப்பு காட்டுவராக விஸ்வாமித்திரர் அனைத்தும் க்ஷேமம் என்று விடையளித்தார். சதானந்தர் தொடர்ந்து சொல்லுகிறார், ரகுநந்தனா, இந்த சம்பாஷணை முடிவு பெற்றவுடன் வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை பார்த்து, அரசனே, இந்த சேனை கூட்டத்திற்கும் மிகவும் பெருமை வாய்ந்த உமக்கும் முறைப்படி அதிதி பூஜையை நான் செய்ய விரும்புகிறேன். என்னிடமிருந்து நீர் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீர் என்னால் பூஜிக்கத்தக்க அதிதியாக இருக்கிறீர். நான் விரும்பி செய்யும் இந்த உபசரிப்பை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். இவ்வாறு வசிஷ்டரால் வேண்டப்பட்ட உடனே விஸ்வாமித்திரர் வசிஷ்டரை பார்த்து, பகவானே, தங்கள் தரிசனத்தாலேயும் தங்களுடைய இனி சொற்களாலேயும் நான் வேண்டியவைகளெல்லாம் எனக்கு கைகூடி விட்டதாக, அடைந்து விட்டதாக எண்ணுகிறேன். தங்கள் ஆசிரமத்தில் உள்ள பழங்கள், கிழங்குகள் இவைகளாலும் பாத்தியம், தீர்த்தம் இவைகளாலும் நான் முன்பே உபசரிக்கப்பட்டு எல்லா விதத்திலும் மரியாதைகளை அடைந்து விட்டேன். இதுவே போதும். தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நான் போய் வருகிறேன். மகிழ்ச்சியோடு தாங்கள் கண்ணால் என்னை கடாட்சித்து அருளும் என்று சொன்னார். இப்படி சொன்ன அந்த அரசனை பார்த்து தர்மசீலரும் தாராள மனதை உடையவருமான வசிஷ்டர் அந்த மன்னனை திரும்ப திரும்ப மேலும் பலமுறை உபசரித்து விருந்துக்கு இருக்க வேண்டும் என்று அழைத்தார். விஸ்வாமித்திரர் மன்னருடைய உபசரிப்பை தட்ட மாட்டாமல் முனிவரை பார்த்து, சுவாமி, அவ்விதமே ஆகட்டும், தங்கள் திருவுள்ளப்படியே நடக்கட்டும் என்று சொன்னார். வசிஷ்டரும் அவருடைய இந்த விடையினால் மகிழ்ச்சியுற்று காமதேனுவை அழைத்தார். காமதேனுவோ, காமதேனுவே, உடனே ஓடிவா, ஓடிவா, என்னுடைய சொற்களை காதில் வாங்கிக்கொள். இங்கே சேனையோடு எழுந்திருக்கும் இந்த ராஜரிஷிக்கு மிகவும் உயர்ந்த உணவினால் அதிதி பூஜை செய்ய வேண்டும் என்று நான் தீர்மானம் செய்திருக்கிறேன். நீ எனக்காக வேண்டியதெல்லாம் தயார் செய். காமதேனுவே, காரம், புளிப்பு, தித்திப்பு, உப்பு, கசப்பு, உவர்ப்பு என்று இந்த ஆறு வித ரசங்களில் ஆறு வித சுவைகளில் எவருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் வேண்டியபடி எனக்காக நீ பொழிந்துவிடு. அந்த ரசவகையோடு கலந்ததான பக்ஷணங்கள், பானங்கள், உதட்டினால் உறிஞ்சி குடிப்பவை, நாக்கினால் சுவைத்து உட்கொள்பவை, இவைகளோடு கூடிய உணவின் குவியல்கள் எல்லாவற்றையும் நீ சீக்கிரமாக தயாரிக்க வேண்டும் என்று சொன்னார். தொடர்ந்து சதானந்தர் விருத்தாந்தத்தை சொல்லுகிறார். ராமா, மனதில் எண்ணியதெல்லாம் கொடுக்கவல்ல அந்த காமதேனு, சபலை என்று பெயருள்ள அந்த காமதேனு வசிஷ்டரால் இவ்விதம் ஏவப்பட்டவுடன் யார் யாருக்கு எப்படிப்பட்ட உணவு பிடித்தமோ அவ்விதமாக கரும்பு ரசங்களையும் தேன் வகைகளையும் பொறிகளையும் மயக்கத்தை அளிக்கும் ரசங்களையும் உயர்ந்த பழங்களிலிருந்து பிழிந்தெடுத்த ரசங்களையும் குடிக்கத்தக்க வேறு பானங்களையும் மற்ற பணியாரங்களையும் இவைகளைத் தவிர வேண்டியவற்றையெல்லாம் அளித்தது. சூடான அன்னக்குவியல்களும் சித்ரான்னங்களும் போர் போர்களாக மலைக்குவியல்களாக விளங்கின. குழம்பு வகைகளும் தயிரும் நீர்மடுக்கள் போல விளங்கின. இனிய ருசியுள்ள சர்க்கரை பலகாரங்களும் ஆறு வகை ருசியுள்ள மற்ற வகை மற்ற பலகாரங்களும் ஆயிரக்கணக்கான பாத்திரங்களில் அங்கே இருந்தது. அப்பொழுது விஸ்வாமித்திர மன்னருடைய சேனையானது எல்லா வகையிலும் திருப்தி அடைந்ததாகவும் மனக்களிப்பு அடைந்ததாகவும் ஆயிற்று. அரண்மனையைச் சார்ந்த அந்த பெண்மணிகளோடும் வேதியர்களோடும் புரோகிதர்களோடும் வந்திருந்த அந்த விஸ்வாமித்திர மன்னரான ராஜரிஷி அப்பொழுது எல்லாவற்றிலும் மனம் மகிழ்ச்சி கொண்டவராக ஆனார். மந்திரிகள், சேனாபதிகள், மற்ற வேலைக்காரர்கள் இவர்களால் சூழப்பட்ட தனக்கு அளித்த அந்த பெரிய விருந்தினால் விஸ்வாமித்திரர் மிகவும் உள்ளம் குளிர்ந்தவரானார். வசிஷ்டரை பார்த்து, சொல்நுட்பங்களை அறிந்த அந்தணரே, நான் தங்களால் மிகவும் ஸ்ரத்தையோடு விருந்தளிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டேன். நான் ஒரு சொல்லை சொல்ல விரும்புகிறேன். தாங்கள் அதற்கு செவி சாய்க்க வேண்டும். நான் தங்களுக்கு லட்சம் பசுக்களை கொடுக்கின்றேன். அதற்கு ஈடாக இந்த சபலை என்னும் காமதேனுவை எனக்கு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு வஸ்துவிலும் உயர்ந்ததை வைத்துக்கொள்ள மன்னன் ஒருவன்தான் தகுதி பெற்றவனாக ஆகிறான். இது வேத தர்ம விதி. இதுவோ பசுக்களில் உயர்வானது என்னும் காரணத்தினால் என்னுடையதாக ஆகின்றது. ஆகையால் இந்த சபலியை நீர் எனக்கு கொடுத்துவிடும் என்று சொன்னார். இவ்வாறு விஸ்வாமித்திரர் வேண்டிக் கொண்டவுடன் வசிஷ்டர் அவரை பார்த்து, அரசனே, நீர் 100,000 பசுக்களை கொடுத்தாலும் சரி, 100 கோடி பசுக்களை கொடுத்தாலும் சரி, அல்லது வெள்ளியின் குவியல்களை தந்தாலும் சரி, இந்த சபலியை கொடுக்க மாட்டேன். அறிஞன் ஒருவன் கீர்த்தி ஒன்றைத்தான் விரும்புவான். அக்காரணத்தினால் இந்த காமதேனுவானது என்னிடமிருந்து வேறு எவருக்கும் தானமாக கொடுக்க ஏற்றது ஆகாது. தேவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் நான் செய்யும் கிரியைகளும் காலை மாலை செய்யும் ஹோமமும் பூதபலியும் அமாவாசை பூர்ணிமாவில் செய்யும் ஹோமங்களும் பிராணாயாமமும் ஆகிய இவையெல்லாம் இந்த காமதேனுவையே அடைகின்றன.
ஸ்வாகாக்காரம் வஷட்காரம் என்னும் ஓம்கார மந்திரங்களும் மற்ற வேத வித்தைகளும் இந்த காமதேனுவையே அடைகின்றன. இதற்கு சந்தேகமில்லை. எல்லாவற்றிலும் உயர்ந்ததும் எது ஒன்றிருந்தால் மற்ற எதுவும் தேவையில்லையோ அப்படிப்பட்ட இந்த சபலைதான் எனக்கு எல்லாம். ஆகையால் அதனை உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். வசிஷ்டரால் இவ்வாறு மறுமொழி சொல்லப்பட்டவுடன் பேசுவதில் கெட்டிக்காரரான விஸ்வாமித்திரர் அவரை பார்த்து, தங்களுக்கு நான் 14,000 யானைகளை இடுப்புக்கும் கழுத்துக்கும் தங்கச் சங்கிலிகள் போட்டு தங்கத்தினாலான அங்குசங்களோடு தருகிறேன். ஒலிக்கும் சிறு மணிகளை கொண்டவைகளும் 4 வெள்ளி குதிரைகளால் பூட்டப்பெற்றதும் பொன்மயமாக விளங்குகின்ற 800 ரதங்களையும் நான் தங்களுக்கு கொடுக்கிறேன். பல நாடுகளை சேர்ந்ததும் நல்ல ஜாதியில் பிறந்தவைகளுமான மிகவும் வேகமாக ஓடக்கூடியவைகளுமான 11,000 குதிரைகளை நான் உங்களுக்கு தருகிறேன். பலவிதமான நிறங்களோடு கூடிய கன்றுகளை என்ற 1 கோடி பசுக்களை நான் உமக்கு தருகிறேன். காமதேனுவை மாத்திரம் எனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்றார். விஸ்வாமித்திரரால் விதம் வேண்டப்பட்ட வசிஷ்டர் அவரை பார்த்து, அரசனே, எப்படியானாலும் இந்த சபலையை நான் கொடேன். இதுவே எனது ரத்தினம், இதுவே எனது செல்வம், எனக்குரிய பொருள் எல்லாம் இதுவே, என் உயிரும் இதுவேதான். அரசனே, அமாவாசை பூர்ணிமை இந்த நாட்களில் செய்யும் கிரியைகளும் மற்றும் பலவித கர்மானுஷ்டானங்களும் எனக்கு இதுவே. எனது எல்லா அனுஷ்டானங்களுக்கும் இதையே ஆதாரமாக கொண்டிருக்கிறேன். சந்தேகமில்லை. எவ்வளவு சொல்லியும் என்ன பயன்? நான் காமதேனுவை கொடேன் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.